Akilam மீடியாவின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் இத்தாலியின் ரோம் நகரில் இடம்பெற்ற ஈரான் அமெரிக்கா பேச்சுவார்த்தையின் முடிவுகள் என்ன, இதன் அடுத்த கட்டம் எவ்வாறு நகரப்போகின்றது என்று முக்கியமான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலின் உடைய ரகசிய திட்டம் குறித்து வெளியான தகவல்களுக்கு ஈரான் பதிலளித்திருக்கின்றார்கள். கவுதிப்படை அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரான் அமெரிக்காவின் இடையே உயர்மட்ட அதிகாரிகள் ரோம் நகரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய நான்கு மணி நேரம் இருபது நிமிடங்கள், நான்கரை மணி நேரம் ஒரு நீண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி, அமெரிக்காவின் உடைய மத்திய கிழக்குக்கான தூதர் விட்காஃப் போன்றவர்களும் சந்தித்து நடத்திய இந்த பேச்சுவார்த்தை முன்னேற்றகரமாகவும் நல்ல முறையில் அமைந்திருப்பதாக முதற்கட்ட தகவலை ஈரானும் வெளியிட்டிருக்கின்றார்கள், அமெரிக்காவும் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு ஆக்கபூர்வமான ஒப்பந்தத்தை எட்டக்கூடிய முதல் படி புரிந்துணர்வு இதில் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் அமெரிக்கா இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதல் அல்லது ஒரு நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் என் உலகிற்கும் கூட ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான செய்தி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஈரான் அமெரிக்கா இடையே ஏற்படக்கூடிய ஒப்பந்தம் அல்லது அவர்களுக்கிடையான புரிந்துணர்வு நிச்சயம் இஸ்ரேலுக்கும் சியோனிச ஆக்கிரமிப்புவாதிகளுக்கும் மிகப்பெரிய சிக்கலையும் மிகப்பெரிய எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்கும் என்பதையும் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது விலாவாரியாக தெரிகின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் அணு ஆயுதங்கள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய, ஆனால் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கக்கூடிய, ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதற்கு அளவுக்கு யுரேனியத்தை செறிவூட்ட கூடாது, ஆனால் அமைதியான ஆக்கபூர்வமான வழிகளுக்கு ஈரான் ஏற்கனவே குறிப்பிடுவதைப் போல அணுசக்தி திட்டத்தை தொடருவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய, அதே போல இதற்கு பதிலாக அமெரிக்கா ஈரான் மீது விதித்திருக்கக்கூடிய பொருளாதார தடைகள் மற்றும் பல்வேறுபட்ட தடைகளை நீக்கும் அடுத்த மற்றும் மிக முக்கியமான சுற்றுவா பேச்சுவார்த்தைகள் அடுத்த வாரம் எதிர்வரும் சனிக்கிழமை ஓமானின் மஸ்கட்டில் நடைபெறும் என்ற செய்தியை ஓமான் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் ஓமான் நாடுதான் இதில் மீடியேட்டர்களாக செயற்பட்டவர்கள். முக்கியமாக ஓமானின் உடைய மத்தியஸ்தத்தில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஏனெனில் நேரடி பேச்சுவார்த்தைகள் நடைபெறவில்லை, மறைமுக பேச்சுவார்த்தைகளில் ஓமானின் பங்கு மிக முக்கியமானது. ஓமானின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவிக்கின்றார், ஈரான் அணு ஆயுதங்கள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்கின்றது. இரண்டாவது, அமைதியான ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் தொடரும், அதை நிறுத்த முடியாது. ஏனெனில் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் அணுசக்தி திட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம் என ஈரான் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருந்த அமெரிக்கா ஈரான் மீது விதித்த பொருளாதார தடைகள் பெருமளவானவை நீக்கப்படும்.
இது நிச்சயமாக ஈரானுக்கு ஓரளவு சாதகமான ஒரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கான பல்வேறு முன்னாய்த்தங்களை மேற்கொண்டிருந்த சூழ்நிலையில் ஈரான் இராணுவம் அளித்திருக்கக்கூடிய பதில்கள், ஈரானின் ஏவுகணை ட்ரோன் திறன்கள் குறித்து அமெரிக்கா கொண்டிருக்கக்கூடிய அச்சம், அதற்கு மேலதிகமாக ஈரான் ஆதரவு பெற்ற படைகள். ஏனெனில் தற்போது கவுதி படைகளையே அமெரிக்காவினால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஏனெனில் ஜோ பைடன் காலத்தில் ஓரளவான சக்தியை அமெரிக்காவினுடைய இராணுவம் பயன்படுத்தினார்கள். ஆனால் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவின் முழுமையான சக்தியை பயன்படுத்துகின்றார்கள். பி டூ குண்டுவீச்சு விமானங்களாக இருக்கலாம், விமானம் தாங்கி கப்பல்களாக இருக்கலாம், நூற்றுக்கும் மேற்பட்ட விமான தாக்குதல்கள் இவற்றையெல்லாம் நடத்திய பின் கூட ஏமன் நாட்டில் இருக்கக்கூடிய கவுதிகளினுடைய பதிலடி திறனை இவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை, தடுக்க முடியவில்லை. நூற்றுக்கணக்கான அப்பாவி ஏமானியர்களை கொன்று குவித்தார்களே ஒழிய கவுதி படைகள் கொடுக்கும் பதிலடியோ அவர்களுடைய ஏவுகணை கிடங்குகளையோ ட்ரோன் கட்டமைப்புகளையோ இவர்களினால் பெரிய அளவில் அழிக்க முடியவில்லை. பல நூறு தாக்குதல்களை நடத்திய பின்னர் கவுதிகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தெரியாமல் ஒரு விமானம் தாங்கி கப்பலுக்கு பதிலாக இரண்டு விமானம் தாங்கி கப்பலை அங்கே நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் கவுதிகளையே முற்றாக வீழ்த்த முடியாத, சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் ஈரானுடன் ஒரு நேரடி யுத்தத்தில் அமெரிக்கா ஈடுபட்டால் நிச்சயமாக அது ஈரானுக்கு அழிவுகள், பாதிப்புகள் ஏற்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் அமெரிக்காவும் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கும். அதிலும் குறிப்பாக மத்திய கிழக்கில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்காவின் தளங்கள் மீது ஈரானும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாக்கள், கவுதிகள், ஈராக் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அனைவரும் மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவார்கள். ஈரானுடைய ஏவுகணைகள் கூட அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்கக்கூடிய அளவு தூரத்தில் இருக்கின்றன. அதிநவீனமான ஏவுகணைகள் எல்லாம் ஈரானினுடைய ஏவுகணை தளத்தில் குவிந்து கிடப்பதை ஈரான் வெளியிட்டிருக்கக்கூடிய நிலத்தடி ஏவுகணை வீடியோ பதிவுகளை தெளிவுபடுத்தியிருந்தன. இந்த நிலையில்தான் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மிக நெருக்கமாக வந்த பின்னரும் டிகாசோ கார்சியாவில் அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்ட பின்னரும் கூட அமெரிக்கா ஒன்றுக்கு பல தடவை அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடியவர்கள், பென்டகனில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் உயர் இராணுவ அதிகாரிகள், அமெரிக்காவினுடைய கடற்படை அதிகாரிகள், விமானப்படை அதிகாரிகள், தேசிய பாதுகாப்பு அலுவலகம், எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவு ஈரான் கொடுத்து கொடுத்த தகவல்கள், ஈரான் குறித்து கொடுத்திருக்கக்கூடிய செய்திகள் ட்ரம்பை இந்த பேச்சுவார்த்தையை நீடிக்கக்கூடிய அல்லது ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதை தள்ளி வைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் கவுதிப்படை குறித்து நாங்கள் பேசும்போது இன்னொரு முக்கியமான விடயம், கவுதிப்படையினருடைய பதிலடி தற்போது ஏற்கனவே நேற்று எண்பத்தி நாலு ஏமன் குடிமக்களை கொண்டிருக்கின்றார்கள். எண்ணெய் துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய அளவில் அங்கு உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன.
இதனால் கோபமடைந்த கவுதிகள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்களை தற்போது அமெரிக்க படைகளுக்கு எதிராக, விமானந்தாங்கி கப்பலுக்கு எதிராக நடத்தி ஏறக்குறைய அந்த அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பலை அவர்கள் செயலற்ற நிலைக்கு கொண்டு சென்று விட்டதாக தற்போது இன்றைய தினம் அறிவித்திருப்பது மட்டுமல்ல, அது தொடர்பான புகைப்படங்களையும் நேரடியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இதுவரை அமெரிக்க கப்பலை தாக்கினோம், அது தாக்குகள் இலக்குகள் வெற்றிகரமாக அமைந்துவிட்டது, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு உறுதியாக நிற்போம் என ஏமனின் செய்தி தொடர்பாளர் ஜக்கா ஷாரி கைகளை உயர்த்தியவாறு ஒரு அறிக்கை வெளியிடுவார். ஆனால் இம்முறை அந்த விமானந்தாங்கி கப்பல் அசைந்து இருக்கக்கூடியது, அந்த விமானந்தாங்கி கப்பலில் மிசைல் ஏவுகணை தாக்கி இருக்கக்கூடிய புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்னமும் உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் சுயாதீன ஊடகங்களும் அமெரிக்க கப்பலில் ஒரு தொகுதி தாக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒரு விடயத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவிலான தாக்குதல், அமெரிக்க விமானந்தாங்கி கப்பலை இலக்கு வைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் நேரடியாக தாக்குதல், அதிவேக படகுகளில் வந்து போராளிகள், கவுதி போராளிகள் நேரடி தாக்குதல் என ஒரு பலமுனை தாக்குதலை நடத்தி அமெரிக்காவை நடுங்க வைத்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவுடைய கப்பல் அந்த மத்திய அரபிக்கடல் பிராந்தியம், செங்கடல் பிராந்தியத்திலிருந்து பல கிலோமீட்டர்கள் தள்ளி சென்றிருப்பதை செய்மதி புகைப்படங்களும் உறுதிப்படுத்துகின்றன. ஏனெனில் இவர்கள் எதை சொன்னாலும் செய்மதி புகைப்படங்களூடாக அந்த கப்பல் ஒரு இடத்தில் இருந்து அதே பகுதியில் இருக்கின்றதா அல்லது வேறு இடத்துக்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றதா என்பதை செய்மதி புகைப்படங்களூடாக அறிந்து கொள்ள முடியும். நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பலை இருந்த இடத்தில் இன்று வெளியிடப்பட்ட செய்மதி புகைப்படங்கள் வெளியிட்ட இடத்தில் அந்த கப்பல் இல்லை என்பதும் மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. கவுதிகள் அமெரிக்காவின் விமானந்தாங்கி கப்பலை இலக்கு வைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி ஒரு பகுதியை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது ஒருபுறம் இருக்க, இன்னும் ஒரு அதிர்ச்சியாக இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள் அமெரிக்காவின் அதிநவீன உளவு விமானம் எம்கியூ நைன் ட்ரீப்பர் ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இந்த போர் தொடங்கியதிலிருந்து இருபத்தி ஓராவது அமெரிக்காவினுடைய எம்கியூ நைன் ட்ரீப்பரை கவுதிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதிலும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டு எம்கியூ நைன் ட்ரீப்பர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றமை அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்கா தன்னுடைய சக்தி மிக்க ட்ரோன், மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பான ட்ரோன், இதை இலகுவில் சுட்டு வீழ்த்த முடியாது அப்படியெல்லாம் சொல்லி இந்தியா முதல் பல நாடுகளுக்கு விற்பனை செய்கின்றார்கள். இந்த ட்ரோன் ஒரு மிகப்பெரிய உளவு விமானம், மிகப்பெரிய அளவில் உளவு சேகரிப்பு நடவடிக்கைகளை அங்கே சேகரிக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் அமைந்திருக்கின்றன என்றெல்லாம் அமெரிக்கா பெரிய பெரிய பிம்பத்தை கொடுத்த போது குருவி சுடுவதைப் போல சுட்டு தள்ளி இருக்கின்றார்கள். இருபத்தி ஓராவது ட்ரோனை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது கவுதிப்படை என்பதும் இங்கே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில்தான் கவுதிப்படை மீதான தாக்குதல்கள் ஒருபோதும் கவுதிகளை இராணுவ ரீதியில் அடக்க முடியுமா என்ற ஒரு கேள்விகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தியிருக்கின்றது. அதிலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா ஊடாக ஒரு தரைவழி தாக்குதலை நடத்துவதற்காக அந்த இராணுவத்துடன் இணைந்து அமெரிக்கா இராணுவம் தாக்குதலை மேற்கொள்ளலாம்.
சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துபாய் வழியாக கவுதிகளின் ஏமன் பிரதேச குழுக்கள் செல்லலாம் என்று அமெரிக்கா தெரிவித்த கருத்துக்களையும் அரபுலக நாடுகள் முற்றாக மறுத்துவிட்டார்கள். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நேரடியாக குறிப்பிட்டு விட்டார்கள், ஈரானை தாக்குவதாக இருக்கலாம், கவுதிகளை தாக்குவதாக இருக்கலாம், நீங்கள் எங்களுடைய தளங்களையோ நிலங்களையோ பயன்படுத்த வேண்டாம், அது எங்களுக்கும் உங்களுக்கும் வர்த்தகம் இருக்கின்றது, நட்பு இருக்கின்றது, எவ்வகையான உறவுகள் இருந்தாலும் நீங்கள் ஈரானை தாக்குவதாக இருந்தாலும் சரி, கவுதிகளை தாக்குவதாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கும் இராணுவ தளங்களை பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய நிலப்பகுதிகளிலிருந்து நீங்கள் சென்று தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சொல்லி மிகப்பெரிய அளவு ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அது இதுவரை இல்லாத ஒரு மாற்றம். நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். சவுதி அரேபியாவின் உடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் புதிய சல்மானினுடைய மகன், அவர் நேரடியாக சென்று ஈரானினுடைய இராணுவ தளபதி அயதுல்லா அல் ஹமேனி சுப்ரீம் லீடர், ஈரானுடைய ஜனாதிபதி போன்றவர்களை சந்தித்திருப்பது ஏறக்குறைய முப்பது வருடங்களின் பின்னர் நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு மாற்றம். சவுதி அரேபியா மட்டுமல்ல, பல அரபுலக நாடுகள், கத்தாராக இருக்கலாம், பஹ்ரைனாக இருக்கலாம், ஓமானாக இருக்கலாம், குவைத்தாக இருக்கலாம், நேரடியாக தற்பொழுது அமெரிக்காவுக்கு கூறிவிட்டார்கள், ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நீங்கள் நடத்தினால் அதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம், எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றமை பல விடயங்களை அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. நேற்றே சொன்னோம், இது ஒரு ராயதந்திர சுழலில் சிக்கியிருக்கின்றார்கள். ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் தாக்குதல் வலிமையை விட ஈரானின் ராயதந்திரம் அமெரிக்காவை மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக்கி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ரஷ்யா, ரஷ்ய அதிபர் புடினை இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன்பாக நேரடியாக சென்று ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி பேசியிருந்தார். அது மட்டுமல்ல, அயதுல்லா அல் கமேனியினுடைய கடிதம் அங்கே கொடுக்கப்பட்டது புடினுக்கு. பொதுவாக ஒரு வெளிவிவகார அமைச்சர் சென்றால் அவரை இன்னொரு நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் அதிகளவில் சந்திப்பார்கள். அந்த நாட்டின் ஜனாதிபதியை சென்று சந்திப்பது மிக முக்கியமான நேரங்களில் தான் நடைபெறும். ஆனால் புடின் நேரடியாக வந்து ஈரானுடைய தூதுக்குழுவுடன் அமைச்சருடன் நீண்ட நேரம் ஒரு உரையாடலை மேற்கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஈரான் மீதான நடவடிக்கைகள் மிகப்பெரிய பேரழிவு பிராந்தியத்திற்கும் உலகிற்கும் என்று மீண்டும் நேற்றைய தினம் ஐநாவுக்கான ரஷ்ய பிரதிநிதி வல் ஷெனேரி அவர்கள் அறிவித்திருந்தார். இவையெல்லாம் ஈரானின் ராயதந்திர ரீதியிலான நகர்வுகள். சமநேரத்தில் ஈரானினுடைய ஆதரவு படைகள், குறிப்பாக கவுதி படைகள் தற்போது நடத்தக்கூடிய தாக்குதல்கள் கவுதி படைகளை தோற்கடிக்க முடியாமல் அமெரிக்கா செங்கடலிலும் ஏமனிலும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை அவர்கள் செலவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கொன்றிருப்பது அப்பாவி ஏமன் குடிமக்களை, ஏமன் கட்டிடங்களை, ஏமனின் அரும்பெரும் பொக்கிஷங்களாக பாதிக்கக்கூடிய பழமை வாய்ந்த சின்னங்களை, மலைகளை, ஏமன் தண்ணீர் தாங்கிகளை, லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் அமெரிக்க தாக்குதலால் தண்ணீரின்றி தவிர்க்கின்றார்கள். ஏமனுடைய மசூதிகளை தகர்த்திருக்கின்றார்களே ஒழிய கவுதிகளை இவர்களினால் நெருங்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தமான விடயம். இந்த நிலையில்தான் அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடிவடைந்திருக்கின்றன. நிச்சயமாக யார் வெற்றி பெறப் போகின்றார்கள், தோல்வியடையப் போகின்றார்கள் என்பதற்கு அப்பால் ஒரு யுத்தம் வந்தால் அதனால் அனைவரும் பாதிக்கப்படுவார்கள், அனைத்து மக்களும் பாதிக்கப்படுவார்கள். உலகம் முழுமைக்கும் இது ஒரு மிகப்பெரிய அழிவை, நெருக்கடி ஏற்படுத்தும் என்பதால் இது ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டால் அது அனைவருக்கும் நல்ல ஒரு விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த நிலையில்தான் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகளை குழப்பியடிக்கும் விதமாக அமெரிக்காவின் ஆதரவு இல்லாவிட்டாலும் கூட ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது வரையறுக்கப்பட்ட இராணுவ தாக்குதலை இஸ்ரேல் நடத்துவதற்கு முழுமையான தயார் நிலையில் இருப்பதாக பல்வேறுபட்ட ஊடகங்கள் இந்த செய்தி வெளியிட்டிருந்தார்கள். இந்த அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாகவே இந்த செய்திகள் கசியவிடப்பட்டன. இது நிச்சயமாக ஈரானை கோபப்படுத்தி இந்த பேச்சுவார்த்தைகளை குழப்பக்கூடிய ஒரு இஸ்ரேலினுடைய யுக்தியாக காணப்பட்டது. இது குறித்தும் அப்பாஸ் அராக்சியிடம் இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளித்திருக்கின்றார். ஒருவேளை ஈரானின் உடைய பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இதுவரை இஸ்ரேல் பார்த்திராத ஒரு பதிலடியை நாங்கள் நடத்துவோம். ட்ரூ பிராமிஸ் த்ரீ ஏற்கனவே ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவதற்காக தயார் செய்து வைத்திருக்கின்றார்கள். ஏவுகணைகள், ட்ரோன்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேல் செய்யும் அட்டூழியங்களுக்கு மிகப்பெரிய கணக்குகள் இருக்கின்றது. சிரியாவில், காசாவில், ஏமனில், லெபனானில் இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் கணக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ட்ரூ பிராமிஸ் த்ரீயை ஈரான் நடத்துவதற்கு முன்பாக இஸ்ரேல் தாக்கினால் அதன் பதிலடி மிக கடுமையாக இருக்கும் என்ற செய்தியையும் அவர்கள் நேரடியாக கூறி தற்பொழுது இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் உக்ரைன் முதலில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு போர் நிறுத்தத்தை அறிவிப்பதாக ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்திருக்கின்றார். அது எத்தனை நாட்கள் என்பது இன்றைய தினம் அல்லது நாளை புடினால் அறிவிக்கப்படும். நாளைய தினம் முழுமையான போர் நிறுத்தம், ரஷ்ய இராணுவம் எந்த தாக்குதலையும் நடத்த மாட்டார்கள் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அல் அக்ஸா மசூதியை இடிப்பதற்கு குடியேறிகள் திட்டமிட்டிருப்பதாக பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் ஒரு அவசரமான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அல் அக்ஸா மசூதியை இடித்துவிட்டு அதன் இடத்தில் ஒரு யூத கோயிலை கட்டுவது குறித்து எபிரோனிய மொழி தளங்களில் பரவும் குடியேற்றவாசிகள் மற்றும் இனவெறி பிடித்தவர்களினுடைய ட்விட்டர் மற்றும் சமூக வலைத்தளங்கள் ஊடாக வெளியிடப்படக்கூடிய வீடியோ பதிவுகள் குறித்தும் எச்சரிக்கையை பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் விடுத்திருக்கின்றார்கள். நேற்று இரண்டு இன்றைய தினம் இரண்டு தினங்களாக அல் அக்ஸா மசூதி மிகப்பெரிய அளவில் அழிக்கப்படுவதைப் போல, தாக்கப்படுவதைப் போல வீடியோ பதிவுகளை சியோனிஸ்டுக்கள், யூதர்கள், மிக தீவிரமான குடியேற்றவாசிகள் தங்களுடைய தளங்களூடாக பரவ விடுகின்றமை அல் அக்ஸா மசூதிக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றதா என்ற கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அல் அக்ஸா மசூதியை காப்பதற்கு அதை அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கைகளும் பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவைதான் தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களாக, செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.